Hi friends, பிரான்ஸில் உள்ள ட்ராம் எப்படி ட்ராவல் பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த ட்ராம், இந்த பஸ்ஸு, மற்ற ட்ரெயின் எல்லாத்துக்குமே இந்த ஒரு கார்டு இருந்தால் போதும். அந்த ஒரு கார்டில் நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா எத்தனை தடவை வேணாலும் போயிட்டு வரலாம். ஸோ அதில் ஒரு ட்ரிப்புக்கு இங்கே எவ்வளோ எடுப்பாங்க அப்படின்னா one point seventy five Europe மட்டும்தான் எடுப்பாங்க. இந்த தான் மெட்ரோ கார்டு. இங்கே வந்து இந்த கார்டை வச்சு நம்ம எல்லாத்துலேயுமே ட்ராவல் பண்ணலாம். இந்த ஒரு கார்டு போதும். இந்த கார்டில் பல டைப் ஆஃப் கார்டு இருக்குது. ஒன்று மல்டி என்ட்ரியும் இருக்குது, இன்னொன்று நம்ம இந்த கார்டுக்கு ஏற்ற மாதிரி சில ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி மந்த்லி பாஸ்லாம் போட்டுக்கிட்டோம், இல்லை இயர்லி பாஸ்லாம் போட்டோம் அப்படின்னா நம்ம ஃபுல்லாகவே இதை ட்ராவல் பண்ணலாம் அந்த கார்டை வச்சு. ஃப்ரான்ஸில் உள்ள இந்த நைஸ் சிட்டி ஃபுல்லாகவே இந்த ஒரு கார்டு வந்து போதுமானது தான். ஸோ நம்ம ட்ராமில் எப்படி ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா இந்த கார்டில் நம்ம முன்னாடியே ரீசார்ஜ் பண்ணியாச்சு. ஸோ மூணு யூரோ இருக்குது. இதை வச்சுட்டு நம்ம ட்ராமில் உள்ளே போகும்போதே பஞ்ச் பண்ணிவிட்டு உள்ளே தான் போகணும். ஏறுனதுக்கப்புறம் நம்ம பஞ்ச் பண்ணால் போதும். நம்ம பஸ்ஸில் எல்லாம் இருக்கிற மாதிரி அதே பஞ்சிங் சிஸ்டம் தான் அந்த சென்டரில் வச்சுருப்பாங்க எல்லா ஏரியாலையும். பஞ்ச் பண்ணதுக்கப்புறம் அதில் ஒரு சவுண்டு கேட்கும். அந்த சவுண்டுக்கு அப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பஞ்ச் மட்டும்தான், பஞ்ச் அவுட்டு தேவை கிடையாது. ஏன்னா இது இந்த எண்டுலேருந்து லாஸ்ட் எண்டு வர நீங்கள் எந்த ஸ்டேஷனில் இறங்குனாலும் அடுத்த ஸ்டேஷனில் இறங்குனாலும் ஒரே ஃபிக்ஸ் ப்ரைஸ் தான், one point seventy five euro மட்டும்தான். ஸோ அதனால் நீங்கள் எத்தனை தடவை போனாலும் பிரச்சனை கிடையாது. ஒரு பஞ்சுக்கு வந்து seventy five one seventy five euro மட்டும்தான் எடுப்பாங்க. இடையில வந்து செக்கர் வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம பஞ்ச் பண்ணியே ஆகணும். இல்லை அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரட் யூரோ ஃபைனு ஃப்ரான்ஸில். So take care, bye bye.